துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். சீயோன் மலையின் அரண்மனையில் வீற்றிருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, உமது கோவிலின் நடுவில் நாங்கள் நினைந்து உருகும் பேரன்பே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, பூ உலகின் கடை எல்லை வரை புகழ் பெற்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது வலக்கையால் நீதியை நிலைநாட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சீயோன் மலையின் மகிழ்வே, உம்மை ஆராதிக்கிறோம். யூதாவின் நகர்களின் அக்களிப்பே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றென்றும் உள எம் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். இறுதி வரை எம்மை வழிநடத்தும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். துன்ப காலத்தில் என் நம்பிக்கையே, உம்மை ஆராதிக்கிறோம். என் உயிரை மீட்கும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். பாதாளத்தின் பிடியினின்று என்னை விடுவித்து தூக்கி நிறுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தெய்வங்களுக்கெல்லாம் இறைவனாம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.